ஸோ எல்லோருக்கும் வணக்கம். சாலிய பெருமக்கள் அனைவருக்கும் இந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அடுத்தபடியாக யோகம் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஏற்கனவே எடுத்திருக்கிறேன். மந்திரம் வேறு மாந்திரீகம் வேறுன்னு எடுத்திருப்பேன். ஒரு கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா மந்திரம் வேறு மாந்திரீகம் வேறுன்னு எடுத்திருப்பேன். ஸோ இரண்டுமே நல்லதுக்கும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது ஒன்லி நல்லதுக்கு மட்டும்தான் மந்திரத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மாந்திரீகம் அப்படிங்கிறது நல்லதுக்கும் பயன்படுத்தியிருக்கிறாங்க, கெட்ட செயல்களுக்கும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ மனம் ப்ளஸ் திறம் மந்திரம், மனம் ப்ளஸ் திரிகம் மாந்திரம், மாந்திரீகம். புரிஞ்சுட்டிங்களா? ஸோ இந்த மந்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரம் மூலியமாக எப்பவுமே ஞானிகள் யோகிகள் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா மந்திரத்தை தான் ரொம்ப ஆணித்தரமாக அவங்க வந்து வலியுறுத்திட்டே இருந்திருக்கிறாங்க. ஸோ சவுண்டு, ஒளி. இந்த மந்திரம்னா இந்த இப்போ நம்ம வந்துட்டு என்னமோ ஓதுறாங்க, நம்ம வந்து சமஸ்கிருதத்தில் தான் மந்திரம் சொல்லணும் அப்படின்லாம் கிடையாது. ஏ நம்மள <clears throat> மொத்த மந்திரங்களும் வந்து பார்த்திங்கன்னா <clears throat> Tamil தான் பிறப்பிடம், <clears throat> தமிழ்லேருந்து தான் பிறப்பிடம். ஸோ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மந்திரங்கள் வந்துட்டு உண்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மா மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமா சித்தின்னு சொல்லுவாங்க. மந்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமா சித்தின்னு சொல்லுவாங்க. மாந்திரிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஷ்ட கர்மம்னு சொல்லுவாங்க. அஷ்ட கர்மம்னு சொல்லுவாங்க. அஷ்ட கர்மம் நமக்கு வேண்டாம். ஸோ அஷ்டமா சித்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அவர் வந்து பார்த்திங்கன்னா லஹிமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லஹிமா அப்படின்னா அவங்க வந்துட்டு ரொம்ப லேசாகிறதுன்னு அர்த்தம், வேறு ஒன்றுமே கிடையாது. காற்றுல அப்படியே மறக்கிற மாதிரி. ஸோ அந்த லஹிமா சித்தி அடையணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த பூதத்தை கண்ட்ரோல் பண்ணணும்? உடல். காற்றுனா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வியான வாயுன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா? நான் ஏற்கனவே எடுத்திருக்கிறேன். இந்த ஒவ்வொரு வா ஐந்து வாயுக்கள் வந்து பிரதான வாயுக்கள் நான் ஏற்கனவே எடுத்திருக்கிறேன். பிராண, அபான, வியான அது எல்லாமே எடுத்திருக்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எடுத்திருக்கிறேன். அப்போ இந்த யோகி என்ன செய்வார்னா இந்த வியான வாயு உடல் முழுவதும் ஓடிக்கிட்டு இருக்கும், சஞ்சாரம் பண்ணிட்டே இருக்கும். இந்த வியான வாயு எங்கே ஓடலையோ ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்து போர், கையெல்லாம் மரத்து போகுது பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் வியான வாயு அங்கே ஓடலைன்னு அர்த்தம். அப்போ அங்கே தொடு உணர்ச்சியே இல்லைன்னு அர்த்தம். புரிஞ்சுட்டீங்களா? ஸோ கொஞ்சம் நீங்கள் அசைவு கொடுத்ததுக்கப்புறம் அந்த வியான வாயு ஓட ஆரம்பிச்சிடும் வந்து பார்த்தீங்கன்னா. அந்த வியானம் ஓட ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் மரத்து போதை நின்றும். ஒரு சில பேருக்கு பெர்மனெண்ட்டாகவே மரத்துக்கிட்டே வரும் வந்து பார்த்தீங்கன்னா. இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கால்லாம் அந்த வியான வாயுவே ஓடாது, அவங்களுக்கு கால் மொத்தமே மரத்து போயிடும் வந்து பார்த்தீங்கன்னா. அப்போ அங்கே வியான வாயு ஓடலை, அந்த வியான வாயுவை நீங்கள் ஓட வச்சுட்டீங்களா அந்த மரத்து போதர் சரியாக போயிடும் வந்து பார்த்தீங்கன்னா. இது சித்த வைத்தியத்தில் உண்டு. ஆங்கில மருத்துவத்தில் இருக்கோ இல்லையோ, சித்த வைத்தியத்தில் இந்த வியான வாயுவை நம்ம வந்து ஓட வச்சிடலாம். பயிற்சிகள் மூலியமாகவும் ஒரு சில பச்சிலைகள் மூலியமாகவும் இந்த வியான வாயுவை நம்ம ஓட வச்சிடலாம். ஸோ இந்த வியான வாயு வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருக்கக்கூடிய அந்த வாயு.
வெளியே இருக்கக்கூடிய அந்த வாயு. இந்த வாயுவை கண்ட்ரோல் பண்ண கண்ட்ரோல் பண்ண கண்ட்ரோல் பண்ண என்ன பண்ணோம்னா இந்த சரீரம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆறா கூட செட் ஆயிரும். ஆறா கூட செட் ஆயிரும். நான் ஏற்கனவே இந்த உடம்புல ஏழு பார்ட் எடுத்துருக்கிறேன். தோல், அதுக்கு கீழே இருக்கிற சதை, அதுக்கு கீழே இருக்கிற நரம்பு, ரத்த ஓட்டம், அதுக்கு கீழே இருக்கிற ம ம எலும்பு, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மஜ்ஜை, கடைசியாக கட்ட கடைசியாக உள்ளது பார்த்தீங்கன்னா சுக்கிலம் அல்லது சுரணிதம். ஒரு கிளாஸில் நான் எடுத்துருக்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த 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 இதை வியான வாயுவை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஏழு அடுக்குக்கும் போயிடும். இப்போ நம்ம தொடு உணர்ச்சி சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ இந்த காற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா உடல். ஸோ இந்த உடலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஞானி என்ன செய்வார், கொஞ்சம் அந்த ஞானி உடம்பு பார்த்தீங்கன்னா சுக்கா மாதிரி இருக்கும். இந்த ஞானியோட உடம்பு எப்படி இருக்கும்? சுக்கான் மாதிரி இருக்கும். அந்த அந்த மஜ்ஜைக்குள்ளே எதுவுமே இருக்காது, காற்று தான் உள்ளே இருக்கும். ஸோ அந்த காற்று எல்லாமே இந்த அந்த ஏற்கனவே நான் செல் செல் எடுத்துருக்கிறேன், செல்களுடைய அமைப்பு ஏற்கனவே நான் எடுத்திருக்கிறேன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த செல்களுக்கு உள்ளே என்ன ஆகும்னா இந்த மைட்டோகாண்ட்ரியான்னு ஒன்று இருக்கும், புரிஞ்சுக்கோங்க. அக்கண்ணாம்பாங்க. மூணு அடுப்பு இருக்கும் இந்த உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா. இந்த அக்கு சொல்கிறேன் இல்லைங்களா, மூணு அடுப்பு எல்லா செல்கள்லேயும் இருக்கும். அந்த செல்களுக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா என்னது? ஆக்சிஜன் ஒன்று தான் தேவை. ஆக்சிஜன் அதுக்கு மட்டும்தான் தேவை, மற்றதுக்கெல்லாம் வேறு வேறு தேவை. ஆக்சிஜனை மட்டும் வச்சு ஒருத்தன் உயிர் வாழ முடியாது, அது மொதல் புரிஞ்சுக்கோங்க. ஆக்சிஜனை மட்டுமே வச்சு ஒருத்தன் உயிர் வாழனா சத்தியமாக வாழ முடியாது. வெண்டிலேட்டர் போனால் பொழைச்சிருக்கானா என்னைக்காவது? வெண்டிலேட்டர் போனால் பொழைச்சிருக்கானா? ஆனால் சரத்தில் உண்டு. மெடிக்கல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் அவருக்கு சப்போஸ் இறந்துட்டார், கேஸ் போட்டாங்க அப்படின்னா இவங்க வெண்டிலேட்டர் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குது. அதனால் அவங்க வெண்டிலேட்டர் கொடுத்து ஆகணும், வேறு வழி கிடையாது. வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ உள்ள வைத்தியசாலைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வனத்துலேயோ வன அடிவார ஓரத்துலேயுமே இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா. ஏர் சர்க்குலேஷன் நிறைய இருக்கும், காற்று சர்க்குலேஷன் நிறைய இருக்கும், புரிஞ்சுக்குங்க. ஸோ அந்த ஏர் சர்க்குலேஷன் தான் அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த அஞ்சு பஞ்ச பிராண வாயு நான் ஏற்கனவே எடுத்துருக்கிறேன், உங்களுக்கு நோட்ஸும் கொடுத்துருக்குறேன். ஸோ அந்த பஞ்ச பிராண வாயுக்களும் உள்ளே இருக்கணும், இருந்தால் தான் இந்த உடம்பு வேலை செய்யும். அதில் ஒன்று ஆக்சிஜன், அதில் ஒன்று ஆக்சிஜன். இந்த ஆக்சிஜன் ஒவ்வொருத்தருக்கும் உணவு வேறு வேறு. நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே ஒரே சாப்பாடு தான். ஆனால் ஒவ்வொருத்தருடைய செல்களுக்கும் அதுக்கு தேவையான உணவை அதுதான் தயாரிக்கணும். நீங்கள் கொடுக்குற சாப்பாடெல்லாம் அதை எடுத்துக்காது. நீங்கள் சாப்பாடை கொடுக்குறீங்க இல்லையா, இந்த சாப்பாடை குளுக்கோஸ்ன்னு சொல்கிறீங்க இல்லையா, இந்த குளுக்கோஸ் எல்லாம் அதை எடுத்துக்காது. அந்த செல்லுக்கு உள்ளே போயிட்டு இந்த மைட்டாகாண்ட்ரியாங்கிற அடுப்பு மூலியமாக இங்கே என்ன செய்யும், ஆக்சிஜன் உள்ளே போய் நீங்கள் கொடுக்குற குளுக்கோஸும் உள்ளே போய் தான் அந்த செல்லுக்கு தேவையான வாழ்வதற்கு தேவையான அது உணவு அது உருவாக்கிக்கணும். நீங்கள் கொடுக்குற சாப்பாட்டில் அது உருவாக்க முடியாது, அது சாப்பிடாது. அது வந்து பார்த்தீங்கன்னா செல்கள் சாப்பிடாது. அதுக்கு தான் செல் அறிவுன்னு சித்தர்கள் வந்து சொல்லி வச்சுருக்கிறாங்க. இந்த செல் அறிவு உடல் அறிவுன்னு சொல்லுவாங்க வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த உடல் அறிவு வந்து பார்த்தீங்கன்னா it's very very important. இப்போ சாப்பாடு இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு வாழ்ந்துடலாம், வாழ்ந்துடலாமா இல்லையா?
தண்ணி இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு வாழ்ந்துடலாமா? ஆனால் காற்று இல்லாமல் ஏன்?
வாழ முடியாது.
ஏன்? What is the reason? என்ன ரீசன்? என்ன ரீசன் அது நம்ம தெரியணும்ல சார். தண்ணி இல்லாமல் கிடக்கு இது என்ன? அந்த இந்த உடம்புக்கு தேவை மூணு பொருள், சாப்பாடு, தண்ணி, காற்று. புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஏன் இது ஏன் காற்று இல்லைன்னா மட்டும் ஏன் வேலை செய்ய மாட்டேங்க?
பேசிக் ஆக்சிஜன்
பேசிக் ஆக்சிஜன், அதை தான் சொல்கிறேன், அதை தான் சொல்கிறேன்.
அது ஃபஸ்ட்டு வேணும். பிரபஞ்சத்தோட நேரடி தொடர்பு சார்.
திரும்பி சிம்பிளாக சித்தர்கள் சொல்லுவாங்க, உணவை சேமிக்க இந்த செல்களுக்கு தெரியும், நீரை சேமிக்க இந்த செல்களுக்கு தெரியும், ஆனால் காற்று சேமிக்க அந்த உடம்புல இடமே இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏன்னா காற்று அப்பப்போ தான் நீங்கள் கொடுத்தாகணும். உணவு இந்த உடம்பு சேமிச்சுக்குதா? கிளைக்கோஜன் கொழுப்பு மாதிரி ஒன்று சேமிச்சு, கொழுப்பு இருக்குது பார்த்தீங்களா? அது கொழுப்பு உணவு தான் சார். நீங்கள் எப்போ சாப்பிட்லையோ அந்த கொழுப்பை வந்துட்டு குளுக்கோஸாக மாற்றி அதை எடுத்துக்கிடும், சேமித்து வச்சுக்கிடும். காற்றுல ஏன் வாழத்தில் நம்ம இது வரைக்கும் நம்ம யார்ட்டையும் கேட்டதே கிடையாது. புரிஞ்சுங்க, பேசிக் தான். ஏன்னா காற்று எங்கே எங்கேயுமே சேமிக்க இடம் இல்லை. தண்ணியை சேமித்து வச்சுக்கிடும். தண்ணியை ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் தண்ணி நமக்கு தேவையான தண்ணியை சேமித்து வச்சுக்கிடும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வாமிட் எடுக்கிறீங்க இல்லையா, நீங்கள் ஏதோ ஒரு உள்ள பொருள் போட்டீங்க, அது வாமிட் வரணும். ஒரு ஒரு கிளாஸ் தான் கொடுத்துரு, இல்லை அரை கிளாஸ் குடிச்சிருப்பீங்க, ஒன்றரை லிட்டர் தண்ணி வெளியே வரும். அந்த தண்ணி எங்கேருந்து வந்துச்சு? தண்ணி எங்கேருந்து வந்தது? இப்போ இப்போ மோஷன் போகுது, டிசென்ட்ரியா போகுது, அவ்வளோ தண்ணியாக நீங்கள் குடிச்சீங்க, அவ்வளோ தண்ணியாக போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அந்த தண்ணி எங்கேயோ ஒரு இடத்துல இந்த உடம்பு சேமிச்சு வைக்குதுல்ல, சேமிச்சு வைக்குதா ஐயா? சேமிச்சு வச்ச தண்ணியை என்ன செய்யும்னா, எப்போ ஏதாவது ஒரு அன்வான்ட் பொருள் வந்ததோ அது கூட அது அது எல்லா தண்ணியும் உறிஞ்சிரும். ரத்தம் உறிஞ்சி குடலு கொண்டுந்துரும், கொண்டு வந்து தண்ணி அங்கே ஃபுல் பண்ணி அதை வெளியே தள்ளி விட்டுரும். புரிஞ்சுக்கங்க. இந்த அபான வாயுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த அபான வாயு நான் ஏற்கனவே எடுத்திருக்கேன். அபான வாயு வந்து பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கி செலுத்தக்கூடியது. அந்த அபான வாயு எல்லா தண்ணியும் உறிஞ்சி இந்த குடல் வாளுக்கு உள்ள கீழே எந்த பொருள் இருந்து வேஸ்ட் இருந்தால் அது வெளியே தள்ளி விட்டுரும், வெளியே தள்ளி விட்டுரும். இன்னொரு வாயு இருக்குது, வாந்தின்னு ஒரு வாயு. அதுக்கு பேர் நல்ல பேர் நான் மறந்துட்டேன், சரி, திருப்பி சொல்கிறேன். அந்த பத்து தச வாயுக்கள்ல அது உபவாயு. அந்த வாய் அந்த வாயு என்ன செய்யணும்னா, இறப்பையில் ஏதாவது அன்வான்ட் டிசீஸ் இருந்ததுன்னா அது வேலை செஞ்சு இருக்கிற தண்ணியை பூரா இறப்பையை கொண்டு வந்துடும். இதுக்கு எடுக்க மட்டும் தெரியாது, அங்கேருந்து உறிஞ்சவும் தெரியும் அந்த உடல் உறுப்புகளுக்கு. செல் அறிவு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை கொண்டு வந்து இறப்பையிலேருந்து ஒன்றரை லிட்டர் தண்ணியை சேர்த்து மொத்தமாக வெளியே தள்ளி விடும். அவ்வளோ தண்ணி நீங்கள் நீங்கள் இது பண்ணியிருக்க முடியாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிருக்க மாட்டீங்க. அந்த பொருள் வந்து எல்லாமே அடித்து வெளியே தள்ளுறோம். அப்போ இந்த உடம்புக்கு தண்ணியை சேமிச்சுக்க தெரியும், புரிஞ்சுக்குங்க.
உணவை சேமித்து வைக்க தெரியும், காற்றை சேமித்து வைக்க தெரியாத ஒரே காரணத்தால் இந்த உடம்பு காற்று இல்லாமல் சாவுது. புரிஞ்சுக்குங்க. ஏன் காற்று இல்லாமல் சாவுதுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே சேமிப்பு இறைவன் அதுக்கு மட்டும் சேமிப்பு கொடுத்தான்னு வச்சுங்களேன், நம்ம ஆடாத ஆட்டம் முடியாது. எவ்வளோ ஆட்டம் ஆடுவோம் அவ்வளோ ஆட்டம் ஆடுவோம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா எங்கேயாவது ஒரு பாயிண்ட் வந்துட்டு ட்விஸ்ட் பண்ணி வச்சிருப்பார் இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா. எங்கேயாவது ஒன்று அடக்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் வச்சிருப்பார். அப்போ இன்ன வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஞ்ஞானம் வந்து பார்த்தீங்கன்னா காற்றை சேமித்து வைக்கிற அந்த சக்தியோ அல்லது அந்த ஒரு பொருளையோ கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் நம்மளுடைய சித்தர்கள் அதுக்கு கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. அவங்க பூமிக்குள்ள எத்தனை வருஷம் யுகமானாலும் அவங்க வந்து என்ன செய்யலாம்? தவம் செய்யலாம், தவம் செய்யலாம். பூமிக்குள்ள சமாதிக்கு போயிருக்காங்க இல்லையா? இப்போ குருசாமி கோயில் சமாதி, ஸோ அங்கங்கே சமாதிகள்லாம் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா, ஞானிகள் சமாதிகள்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ அவங்க உயிரோட இல்லாமலா இருக்கிறாங்க? உயிரோட தான் இருக்கிறாங்க. பா நீங்கள் பார்க்கலாம், அதனால் நீங்கள் சொல்ல முடியும். ஸோ எல்லா ஞானிகளும் உள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா உயிரோட இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க இந்த மூணு அவங்களுக்கு தேவையில்லை. காற்று, நீர், உணவு. இந்த காற்று, உணவு, நீர் எதோட சம்மந்தப்பட்டிருக்கு ஐயா? இங்க உணவுனா நிலம் தாங்க. பூமியில் விளையிறது தான் நிலம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ நிலம், நீர், காற்று, எங்க மூக்கு, வாய், உடல், இந்த மூணை கட்டுப்படுத்திட்டீங்கன்னா இந்த ரெண்டு ஆட்டோமேட்டிக்காக செயல்படுத்த ஆரம்பிச்சிடும். புரிஞ்சுக்குங்க. இந்த மூணை செயல்படுத்திட்டீங்கன்னா இது எதனோட சம்மந்தப்பட்டது? நெருப்பு. இது எதனோட சம்மந்தப்பட்டது? இந்த ஒளியையும் ஒளியையும் உணவாக உட்கொண்டு எவன் ஒருவன் வாழ்க வாழ பழகி கொண்டானோ அவன்தான் சமாதி நிலைக்கு போக முடியும். சயின்ஸ் விஞ்ஞானிகள் கொண்ட விஞ்ஞான நம்ம நம்ம நம்மெல்லாம் அவங்ககிட்ட பிச்சை தான் எடுக்கணும். இன்னைக்குள்ள விஞ்ஞானமெல்லாம் அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எவனொருவன் ஒளியையும் ஒளியையும் உணவாக எடுத்துக்கொள்கிறானோ அவனால் மட்டுமே சமாதிக்கு போக முடியும். மற்ற யாராலும் சமாதிக்கு போக முடியாது. நான் சமாதிக்கு போகிறேன்னு செருப்பை கழட்டி அடிங்க அவனை. ஏன்னா அவனுக்கு இங்கே இங்கே இந்த இந்த இதை அடக்காம உள்ளே போக முடியாது. இந்த நிலம், நீர், நீர் நீர் காற்றை அவன் அட இது தெரிய இதை நீங்கள் அடக்கிட்டீங்கன்னா இது ரெண்டும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம கை கூடும். இதை எடுக்க முடியல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த உடம்பை அதை எடுத்து கொடு எடு எடுத்துக்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ கொஞ்சம் உத்து கவனிங்க, தயவுசெய்து கொஞ்சம் கவனிங்க. கொஞ்சம் நல் இதெல்லாம் வெளியே எடுக்க மாட்டாங்க. என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கும் மூன்றாவது நிலையில் வர்றவங்களுக்கு தான் நான் இந்த பாடம் எடுப்பேன், புரிஞ்சுக்கோங்க. ஃப்ரீயாக எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த சயின்ஸை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் சமாதியில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் தெரியாமலே நீங்கள் அங்கே போய் சமாதிக்கும் கோயிலுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது.
சமாதிக்கும் கோயிலுகளுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா. அது முதல் புரிஞ்சுக்குங்க. சமாதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தி எல்லாமே அங்கே வந்துடும், ஆட்டோமேட்டிக்காகவே அந்த ஐயாட்ட வந்துடும். ஏன்னா அவர் இந்த நெருப்புலையும் ஆகாயத்தில் ஆகாய போத்திரம் தான் இருக்கிறார். புரிஞ்சுக்கங்க. இந்த ஆகாய போதம் உள்ளே வந்துருச்சுனாலே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, எல்லா பிரபஞ்சங்கிறது ஆகாயம்தான். பிரபஞ்ச அறிவு எல்லாமே அதில் வந்துடும் வந்து பார்த்தீங்கன்னா. ஏழு கோடி மந்திரங்கள் சொல்லுவார் அகத்திய மாமகரிஷி. என்ன சொல்லுவார்? எத்தனை மந்திரங்கள்? ஏழு கோடி மந்திரங்கள் சொல்லுவார். ஏழு கோடி மந்திரங்கள் இருக்கப்பா இந்த பிரபஞ்சம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா. இந்த பிரபஞ்சம் முழுவதும் நீ எதுக்குள்ளே கட்டுப்பாடு கொண்டு வந்துடலாம்? இந்த ஒளி அந்த ஒளியில் கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துடலாம். இந்த ஒளியை விட நுண்ணியது இந்த ஒளி. இந்த ஒளியை நீ ப்ராப்பராக நீங்கள் உச்சரிச்சிட்டீங்க, ஒரு மந்திரத்தில் உச்சரிச்சிட்டீங்க அப்படின்னா அது மந்திரமாக இருக்கும். தப்பாக உச்சரிச்சிங்கன்னா அது மாந்திரிகமாக போயிடும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ நீங்கள் இன்றைக்கி நம்ம எல்லாரும் பக்தியை நம்புகிறோமோ நம்பலையோ, எதை நம்புகிறோம்? யூடியூப்பை நம்புகிறோம். பக்தியை நம்புகிறோமோ நம்பலையோ, யூடியூப்பை நம்பிட்டு இருக்கிறோம். எந்த ஒரு வாசகத்துலையும் இல்லை. இன்னைக்கு திரு திருச்செந்தூர்லையா பௌர்ணமி அன்னைக்கு கூட்ட கடலில் கா கடற்கரில் கால் வைக்க இடம் இல்லையா? கால் வைக்க இடம் இல்லையா சாமி இன்னைக்கு கட பௌர்ணமி அன்னைக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் அங்கே குமிஞ்சிட்டு இருக்குது. யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு இதுவும் நம்ம நம்ம கடவுளை தான் நம்பணும். நம்ம வந்துட்டு நாம் யூடியூபர்ஸை தான் எப்பவுமே நாம் நம்பிக்கிட்டே இருக்கணும். ஏற்கனவே நான் கோயில்னா என்னன்னு ஒரு சப்ஜெக்ட் எல்லாமே எடுத்திருக்கிறேன் எடுத்திருக்கிறேன் கோயில்லாம் என்ன, அங்கே என்ன இருக்குது, என்ன சக்திக்காக நீங்கள் அங்கே போகிறீங்க, அங்கே வந்து ஆகாய சக்தி அதிகமாக நிறைஞ்சிருக்கு. ஆகாய சக்தியை நீங்கள் வாங்க பழகிட்டீங்க. இப்போ அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்க பாங்க உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம முன்னோர்களை எதுக்கு கோயிலை கட்டி வச்சோம்? நம்ம முட்டா பயலா அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம பிள்ளைகள் நம்ம முட்டாள்தனத்தை சொல்லிக் கொடுப்போமா? இப்போ அப்போ நமக்கு முன்னாடி இருந்தவங்க நமக்கு முட்டாள்தனத்தை சொல்லிக் கொடுத்துட்டு போயிருப்பாங்களா? யோசிச்சு பாருங்கள். இப்போ நம்ம முட்டாள்தனத்தை சொல்லுவோமா? அல்லது நம்ம இந்த இப்போ சொல்கிறீங்க இல்லையா மூடத்தனம், மூடத்தனத்தை நம்ம சொல்லிக் கொடுக்குவோமா? சொல்லியே கொடுக்க மாட்டோம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா. யோசிச்சு பாருங்கள். அப்போ அவங்க நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க, சொல்லிக் கொடுக்காம எல்லாம் போகல. அதை நம்ம ப்ராப்பராக பயன்படுத்த தெரியல, ப்ராப்பராக பயன்படுத்த தெரியல. இன்றைக்கி யாருக்கும் குலதெய்வம் கோயிலுக்கே அடிக்கடி போக மாட்டேங்கிறீங்க. நான் ஏற்கனவே ஃப்ரீக்வன்சின்னா என்னென்னு எடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு அணுக்களுக்கும் ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி இருக்குது, புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு செல்களுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி இருக்குது, ஒவ்வொரு ஒவ்வொரு பர்சன்ஸுக்கும் ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. நீங்கள் உதாரணமாக கலசிலிங்கல் எடுத்துக்குங்க, அல்லது வேறு யாராவது குழந்தைங்க சொல்லுங்கள். குருசாமியில் மட்டும் குழந்தைங்க சொல்லாதீங்க, அது வேறு, புரிஞ்சுங்க. பாண்டியராஜா கோயில் எடுத்துக்கோங்க, அமைச்சியாரம்மன் எடுத்துக்கோங்க, கருப்பசாமி கோயில் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் நீங்கள் போகிறத எதுக்காக குலதெய்வமாக நீங்கள் பர்டிகுலர் கோயிலுக்கு உங்களை போக சொல்கிறாங்க குடும்பத்தில், அது முதல் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிக்காமல் நீங்கள் அங்கே போயிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய அதிர்வெண்ணும் அந்த குலதெய்வத்தோட அதிர்வெண்ணும் ஒரே மாதிரி இருக்கும் சார். உங்களுடைய அதிர்வெண் பத்து அப்படின்னா குலதெய்வத்தோட அதிர்வெண்ணும் பத்து இருக்கும். குலதெய்வத்தோட அதிர்வெண்ணும் பத்து இருக்கும். குலதெய்வத்தோட அதிர்வெண்ணும் பத்து இருக்கும். நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் அங்கே போய் வச்சீங்கன்னா சத்தியமாக நடக்கும். ஏன்னா அங்கே அதிர்வெண் ஒரே அத்து ஒத்த அதிர்வில் போகிறீங்க. அவர் ஐயா அங்கே ஏற்கனவே அங்கே ஆகாயத்தில் இருக்கிறாரு, ஆகாய போதும் அங்கே வந்துக்கிட்டே இருக்குது கோயிலில், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வேறு வைப்ரேஷனில் அது வந்துட்டுருக்கும். அவர் என்ன பண்ணுவார், அது நூறில் வந்துட்டுருக்கும். அதை அவர் என்ன பண்ணுவார், பத்துக்கு குறைச்சி உனக்கு தள்ளி விட்டுருவார், பாஸ் பண்ணி விட்டுருவார். நீ நினைக்கிறது நடக்கும். அதுக்கு தான் குலதெய்வம் கோயில் போகிறவங்க குலதெய்வங்கள் போகிறவங்க சொல்கிறது. Then next நம்மளுடைய சாலியர் சமூகம், அதுவும் சென்னை சாலியர் சமூகம் மிக அதிக அற்புதமான ஒரு செயலை செஞ்சிட்ருக்கிறாங்க. ஒரு இனம் வளரணும்னா அந்த இனத்திலேயே மனம் முடிச்சாதான் அந்த இனம் வளரும். புரிஞ்சுக்கங்க. ஒரு இனம் வளரணும்னா அந்த இனத்திலேயே பொண்ணு எடுத்து பொண்ணு எடுத்தா தான் அந்த இனம் வளர முடியும். இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லுது, உங்கள் ஜீனில் பதினாறு தலைமுறைக்கு உள்ளது அங்கே அடுக்கில் பதிவாயிருக்குன்னு சொல்லுது. இப்போ உன் பிள்ளைக்கு எனக்கு கண்ணு இல்லாமல் பிறந்தது அப்படின்னா இந்த பதினாறுல ஏதோ ஒரு மூதேவிக்கு கண்ணு இல்லைன்னு அர்த்தம். அந்த அந்த ஜீனில் இன்னைக்கு பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்னைக்கு உள்ள விஞ்ஞானம் சொல்கிறாங்க. நம்மளும் அன்னைக்கு தான் சொன்னோம். நான் இவங்க இவன் பதினாறு சொன்னாங்க, நம்ம என்ன சொன்னோம், இருபத்தோரு தலைமுறை சொல்லியிருக்கோம். நம்ம விஞ்ஞானிகள் நம்ம நம்ம விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சது இருபத்தோரு தலைமுறை. இந்த இருபத்தோரு தலைமுறையில் ஏதாவது ஒரு டிஃபெக்ட் யாருக்கோ ஒருத்தனுக்கு இருக்குது அப்படின்னா நம்ம குழந்தைக்கு அது பறக்கும், ஜீன் வழியாக அது பறக்கும். எதுக்காக சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நம்ம இன்னொரு இடத்துல போய் நம்ம பொண்ணு எடுக்கிறோம், அவன் ஜீன் அடுக்கு எப்போ என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது. அவன் இதில் என்ன பாவம் செஞ்சுருக்கான், என்ன டிஃபெக்ட் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம இனத்தை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு சாசுவமான ஒரு இனம், கொலை வெட்டு பாதகம் இந்த செயலுக்கு போகாத ஒரு இனம் நம்மளோட இனம். புரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்ம நம்ம இனத்தில் உள்ள எல்லாரும் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சோறும் போதும். புரிஞ்சுட்டீங்களா? போதும் இன்னைக்கு அது போதும். ஆனால் நீங்கள் அங்கேருந்து வேறு இடத்துலேருந்து வந்தாங்கன்னா வேறு வேறு வெரைட்டிஸ். நீங்கள் நம்ம இனத்துக்குள்ளேயே நீங்கள் பொண்ணு பொ சேர்ந்து கொடுத்தீங்கன்னா இனம் ரொம்ப லேசாக ஈஸியாக அவங்க வந்து மெர்ஜ் ஆயிடுவாங்க. மனநிலை, இந்த ஜீன் மனநிலை அப்படி இருக்குது, நம்மளுடைய ஜீன்கள் அப்படி இருக்குது. தயவுசெய்து நீங்கள் வெளியிடங்களில் போய் பொண்ணு மாப்பிள்ளை எடுக்காதீங்க ஐயா, இதுலேயே நீங்கள் எடுத்துக்கங்க. அவன் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லணும். நம்ம இங்கே இங்கே இப்போ கேட்டுட்டு போகிறது மட்டும் இல்லை, நீங்கள் மற்ற வெளியே நீங்கள் போய் சொல்லணும். எதுக்காக நம்ம அந்த இடத்துல நம்ம பொண்ணு எடுக்கணும், பொண்ணு எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த இதுக்காகத்தான் சொன்னாங்க. அந்த காலத்தில் ஒரு பழமொழி உண்டு, கா பாத்திரம் எறிஞ்சு பிச்சை எடு.
கோத்திரம் அறிஞ்சு பெண்ணை எடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கோத்திரம் அறிஞ்சு தான் நம்ம பெண்ணை எடுக்கணும். நமக்கு என்ன குலம் கோத்திரம் அதை பார்த்து தான் நம்ம வந்து பெண்ணை எடுக்கணும். பெண்ணை எடுக்கணும்னு சொல்கிறாங்க, மாப்பிள்ளையை எடுக்கணும். அதுதான் கல்யாணம் முடிக்கிறது, சம்மந்தம் முடிக்கிறது எல்லாமே இந்த ஜீனோட சம்மந்தப்பட்டது, புரிஞ்சுக்குங்க. ஸோ அதனால் தயவுசெய்து ஆன்மீகம் அப்படிங்கிறது என்னமோ ஒரு கண்ணு கட்டின தூரம், யோகம் அப்படிங்கிறது வேற ஏதோ ஒரு ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. நம்மளுடைய ஏற்கனவே நம்ம ஜீனில் ஞானி அப்படிங்கிற ஒரு ஜீன் ஒட்டி இருக்கு. இது காளிமுத்துசாமி சொல்வார். காளிமுத்துசாமி இப்போ இல்லை, அவர் நம்ம இதில் குளத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானியாக இருந்தார். அவர் சொல்லுவா அவர் சொல்லுவார், டேய் நீ எல்லாம் ஞானி தான்டா போடா அப்படிம்பார். நம்ம ஏதாவது பேசணும்னு வச்சுங்களேன், ஏய் நீ ஞானி தான் போ அப்படிம்பார். நான் கேட்பேன், எப்படி சாமி நான் நானும் ராம் சங்கரும் ராம் சுரேஷும் ரெண்டு பேரும் தனியாக தான் நாங்கள் இருப்போம் காட்டுக்குள்ளே. மற்ற எல்லாமே அம்மாசியில் இறங்கி போயிடுவாங்க, நாங்கள் அவர் எல்லாமே பேசிகிட்டு இருப்போம் வந்து பார்த்தீங்கன்னா. அப்போ நிறைய வந்து பேசிகிட்டு இருப்பார், இது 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 இதுப்பா, இது இது இப்படி இப்படி நடக்கும்பா, நம்ம குளத்தில் இப்படி என்னென்ன டிஃபெக்ட்லாம் வரும் எல்லாமே சொல்லியிருக்கிறார். நம்ம குளத்தில் இந்தந்த வியாதிகள் தான், இந்தந்த இது தான் இருக்குது. அவனை அவர் இந்த கால்நடையாக ஏழு ஊருக்கும் போனவர் அந்த மகான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஊருக்கும் கால்நடையாக போய் பிச்சை எடுத்து அந்த நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சுந்தர மகாலிங்கத்தில் நமக்கு சாப்பாடு போட்டார். அப்போ அவருக்கு தெரியும் எந்தெந்த ஊருக்கு போனால் எவன் எவன் எப்படி எப்படி இருப்பான் அப்படிங்கிறத. அவர் சும்மா பிச்சை எடுக்க கொண்டு போயிருப்பார் பார்த்துக்க. அங்கே போய் தங்குவார், அங்கே உள்ளவங்கள்ட்ட பேசுவார், சம்பாஷணை பண்ணுவார். நீ யார் தாயி, நீ என்ன தாயி, நீ என்ன யார் என்ன எல்லாம் கேட்பார். ஞானிகள் அப்படிங்கிறனால அவங்கள்ட்ட ஒரு சில குறைகள்லாம் சொல்லுவாங்க. ஞானிகள்கிட்ட போய் என்ன சொல்லுவோம், எனக்கு ஒரு லட்ச ரூபா லாட்டரி வந்துச்சு போய் சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்களா? சொல்ல மாட்டோம். அப்போ அவர்கிட்ட போய் என்ன செய்வாங்கன்னா, சாமி எனக்கு இந்த இந்த குறை இருக்குது, சாமி என்னுடைய பிள்ளைக்கு இந்த குறை இருக்குது. அப்போ ஏழு ஊர்லேயே உள்ள குறைகள் அவருக்கு தெரியும். புரிஞ்சுக்கங்க, ஏழு ஊரில் உள்ள குறைகளும் அவர் தெரியும். அதனால் அவர் சொல்லுவார், நம்ம ஜாதியில் இந்தந்த குறை தான்ப்பா, இதுக்கு மேலே வேறு எந்த குறையும் இல்லை அப்படிம்பார். அந்த குறையும் நீங்கள் டிஃபெக்ட் பண்ணிக்கலாம், எங்கே வந்து சுந்தரமகாலிங்கம் வாங்க, அந்த குறையும் தீர்ந்து போயிடும் அப்படிம்பார். ஏன்னா சுந்தரமகாலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆகாயம் உள்ளே வரக்கூடிய ஒரு இடம். அது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு பார்த்தீங்கன்னா லிங்கங்களில் ரெண்டு வகையான லிங்கங்கள் இருக்குது, புரிஞ்சுக்குங்க. எந்திரம் வச்ச லிங்கம், எந்திரம் வைக்காத லிங்கம். எந்திரம் சித்தர்கள் ஒரு கோயிலில் வைக்கலை அப்படின்னா இயற்கையிலேயே அங்கே பஞ்சபூதம் சேர்ந்துக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். சுந்தரமகாலிங்கம் தரையில் தான் இருப்பார், ஆவுடையில் இருக்க மாட்டார்.
ஆவுடை இல்லாத லிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரமகாலிங்க லிங்கம் டைரெக்டாகவே தரையிலே வச்சுருப்பாங்க. ஏன்னா அதுக்கு எந்திரம்லாம் தேவையில்லை, கும்பாபிஷேகம்லாம் தேவையில்லை அந்த கோயிலுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா. இதே காட்டில் உள்ள கோயில்களுக்கே மிகுதியாக என்ன சொல்லுவாங்கன்னா கும்பாபிஷேகம் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. நாட்டில் உள்ள கோயிலுக்கு தான் இப்போ ரீசெண்டாக கலசினி கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்தது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க நடக்கும் வந்து பார்த்தீங்கன்னா. உங்கள் கோயிலே நடக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க. ஏன் அங்கன்னா அந்த அந்த எந்திரம் கீழே வச்சுருப்பாங்க, தகடு எந்திரம் வச்சுருப்பாங்க, கலசம் பழுதுபடும். ஸோ அதை இது பண்ணுறதுக்காக வேண்டி என்ன பண்ணுவாங்கன்னா அதை புனரமைப்பு பண்ணுறதுக்காக வேண்டி அதை எல்லாமே பண்ணுவாங்க வந்து பார்த்தீங்கன்னா. அதுதான் கும்பாபிஷேக தத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ ஒவ்வொரு கோயில்களும் தயவு செய்து நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு என்ன வேண்டுதலும் வைங்க, கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதில் வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. நீங்கள் ஜோதிடம் கூட அதை ஏதோ பொய்க்கலாம், ஏதோ ராகு தசை கது தசை அந்த இது ஏகப்பட்ட இதெல்லாம் சொல்லுவாங்க வந்து பார்த்தீங்கன்னா, பயமுறுத்துவாங்க. ஜோதிடம்லாம் பார்த்தீங்கன்னா பயமுறுத்துவாங்க. அந்த எந்த பயமும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை சார். குலதெய்வம் கோயிலுக்கு மட்டும் நீங்கள் பிள்ளைய கூப்பிட்டு போயிட்டு வந்துருங்க. இல்லை கல்யாணம் முடிச்சுக்கு நீங்கள் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்துருங்க. தோஷம் எதுவுமே இருக்காது, தோஷங்கள் எதுவுமே இருக்காது. குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா தோஷங்கள் எதுவுமே இருக்காது. அன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு கல்யாணமே முடிச்சிருக்கிறாங்க, ரெக்கார்டு இருக்குது. குலதெய்வம் கோயிலுக்கு தான் போய் கல்யாணமே முடிப்பாங்க. சம்பந்தமே அங்கே மொட்டை போடுறதுலேருந்து எல்லாத்துக்கும் அங்கே தான், எல்லாத்துக்குமே அங்கே தான் நம்ம பயன்படுத்தணும், எல்லாத்துக்குமே நம்ம இங்கே தான் பயன்படுத்தணும். ஸோ தயவு செய்து குலதெய்வத்தை மறந்துடாதீங்க. ஸோ இந்த அஷ்டமா சித்தியில் லகிமான்னு ஒரு ஒரு லகிமா ஒருங்கிற சித்தி, ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். காற்றுல விட்டு இப்போ பறக்க முடியுமா அப்படின்னா என்ன கண்கட்டி வித்தையா? இன்னைக்கு உள்ளவன் எல்லாம் சிரிப்பான். இன்னைக்கு உள்ளவங்க எல்லாமே எப்படி சார் காற்றுல பறக்க முடியும் பறக்க முடியுமான்னு சொல்லி சிரிப்பாங்க. அது பார்த்தீங்க பறக்க முடியும். இந்த விஞ்ஞானம் தெரிஞ்சால் மட்டும்தான் பறக்க முடியும். அந்த விஞ்ஞானம் தெரியுது. இந்த உடம்பை நாம் எவ்வளோக்கு அளவு உபயோகப்படுத்துகிறோமோ அவ்வளோக்கு அளவு சரியான முறையில் உபயோகப்படுத்தணும். இந்த அஞ்சு அறிவும் இருக்குது பார்த்தீங்களா? இந்த அஞ்சு அறிவும் ஒரு காலகட்டத்தில் வேலை செய்யும், ஒருங்கித்து வேலை செய்யும், ஒருங்கித்து வேலை செய்யும். கிளாஸ் ரொம்ப டீப்பாக கூடாது, அப்புறம் வேறு கிளாஸாக மாறும். அதுக்காக ரொம்ப மேலோட்டமாக சொல்லிடுறேன். ஒருங்கித்து வேலை செய்யும். நீங்கள் லவ் பண்ணீங்க இல்லையா? காதல் இருக்கு பார்த்தீங்களா? காதல் பண்ணீங்களா? பண்ணியிருக்கீங்களா இல்லையா? பண்ணியிருப்போம், ஏதோ ஒரு வகையில் பண்ணியிருப்போம், இல்லை பண்ணாமல் முடிச்சிருப்போம். சரி, கட்டின மனைவியை லவ் பண்ணியிருப்பீங்க இல்லையா? இந்த லவ் அப்படிங்கிற அந்த சப்ஜெக்டில் அன்பு அப்படிங்கிற இதில் தான் இந்த அஞ்சு உறுப்புகளும் ஒருமித்து வேலை செய்யும். வேறு எதுலேயும் வேலை செய்யாது. காதலியை பார்த்தா பாது காதலி சொல்லு கேட்டா, காதலியை வாசனை பண்ணா, காதலியை கிஸ் பண்ணுனா, உடலோட சேர்ந்தா, இந்த அஞ்சும் இந்த அஞ்சும் எப்போ போகம்னு சொல்லுவாங்க.
போகி. இந்த அஞ்சும் கரெக்டாக ஒருத்தனுக்கு சீராக வேலை செய்யணும்னா லவ் ஒன்று தான். இந்த அஞ்சுலையும் ஜெயிச்சவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் யோகி. யோகிக்கும் போகிக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்க. இந்த அஞ்சுலையும் நீ அனுபவிச்சுட்டு இருந்தான்னா, அனுபவிக்கும் போது அவன் போகி. இந்த அஞ்சையும் ஜெயிச்சிட்டான் அப்படின்னா அவன் தான் யோகி. புரிஞ்சுக்குங்க, அவன் தான் பிரம்மச்சாரி. பிரம்மச்சாரினா கல்யாணம் முடிக்கிறத மட்டும் கிடையாது, புரிஞ்சுக்க. பிரம்மச்சாரினா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? கல்யாணம் முடிக்கிறவன் பிரம்மச்சாரி. இன்னைக்கு ஆசிரமங்களை கல்யாணம் முடிக்காம எல்லாமே நடந்துட்டு இருக்கு, புரிஞ்சுட்டீங்களா? அது யோகியோ ஆசிரமமே கிடையாது. ஆசிரமம் அப்படின்னா ஆவுக்கு சிரமம் இல்லாமல் பண்ணுவதுதான் ஆசிரமம். காளிசாமி ஆசிரமம் போனீங்கன்னா அதுதான் ஆசிரமம், உண்மையான ஆசிரமம். ஆனா உயிர், உயிருக்கு எந்த சிரமம் எந்த இது கொடுக்கலையோ அதுதான் ஆசிரமம். உங்க வீடையும் நீங்க ஆசிரமமாக மாத்திக்கலாம் சார், நீங்க உங்க வீடையும் ஆசிரமம் மாத்திக்கலாம். அப்ப யோகி என்ன சொல்றாரு, அவரும் அஞ்சு ஐம்புலன்களை கூட தான் அவர் ஊடார் ஊடுருவி ஆகணும், வேறு வழியே கிடையாது. என்ன இறைவன் அவருக்கும் எல்லாமே கொடுத்துட்டாரு, உடம்பு கொடுத்துட்டாரு, அவனுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லுங்க. எந்த உறுப்பும் இல்லைங்களா? எல்லா உறுப்பும் இருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? அது அவர் ஜெயிச்சவர். அப்ப யோகி அப்படின்னா இந்த அஞ்சையும் ஜெயிச்சவர் தான் யோகி. போகி இதில் வந்து உழண்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் ஏற்கனவே நான் வந்து கிளாஸ் எடுத்திருக்கிறேன். ஜீரோலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் பிரம்மச்சரியம் எடுத்துருக்கிறேன்னா, இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது வரைக்கும், ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும், எழுபத்தஞ்சுக்கு மேலே எழுபத்தஞ்சுக்கு மேலே போயிட்டான்னா அவன் என்ன வாழ்க்கையை வாழணும்? யோகியோட வாழ்க்கையை வாழணும். என்ன அதுதானே யோகியோட வாழ்க்கை. ஆ போகியாக தான் இருக்கணும், வேறு வழி கிடையாது. ஐம்பது வயசு வரைக்கும் நீங்கள் போகி தான், வேறு வழி கிடையாது. நீங்கள் வேறு வழி கிடையாது. நீங்கள் அப்படி நீங்கள் நீங்கள் எதுவுமே நான் மாட்டேன்லாம் சொல்ல முடியாது, மாட்டேன்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஐம்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு எல்லா உறுப்புகளும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் நான் என்ன சொல்லேன்னா, நீங்கள் அனுபவிக்கணுங்கிறதுக்கு அந்த அனுபவத்துக்கு போகாதீங்க. Each and everything you please enjoy, enjoy ஒரு மூமெண்ட். யோகி என்ன செய்கிறான், அந்த ஒவ்வொரு இன்பங்களையும் அவன் என்ஜாய் பண்ணுறான். போகி என்ன செய்கிறான், இது போதுங்கிறத நிப்பாட்ட மாட்டான், அடுத்து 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 போய்கிட்டே இருப்பான். வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறைய பயிற்சிகள் இருக்குது. நிறைய பயிற்சிகள் செஞ்சீங்கன்னா நீங்களும் அந்த யோக நிலையை நீங்கள் இதில் இருந்துக்கிட்டே நீங்கள் அடையலாம். சிவபெருமான் கல்யாணம் முடிச்சு தானே இருக்கிறாரு. முருகனுக்கு எத்தனை பொண்டாட்டி?
பிள்ளையாருக்கு எத்தனை பொண்டாட்டி? நமக்கு தான் கிடையாது. நாற்றுல ரெண்டு பொண்டாட்டி வச்சுருப்பாங்க பார்த்தீங்கன்னா. ஸோ பொண்டாட்டினா அவங்க அந்த மீனிங்கு நான் போகலை. தயவு செய்து இன்பம் உனக்கும் கொடுத்துருக்காங்கப்பா, அதை நீ அளவாக நீங்கள் கொண்டு போனீங்கன்னா, ஒரு வாய்க்கால் வழியாக நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் அதை கண்ட மாதிரி நீங்கள் விட்டுட்டு இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களை அழிச்சிரும். அதைத்தான் அவங்க சொல்ல வர்றாங்க. ஸோ ஒவ்வொரு சுவைகளையும் இந்த ஒளி ஒளி இது எல்லாம் இந்த அஞ்சு பொறிகளில் உள்ள ஒரு சுவைகளை நீங்கள் வடிகால் பண்ணி நீங்கள் கொண்டு போனீங்கன்னா நீங்களும் யோகியே, நீங்களும் யோகியே. நன்றி, வணக்கம்.